தன தந்தன தன தந்தன தன தந்தன தான தன தந்தன தன தந்தன தன தந்தன தான தன தான. முக சந்திர புருவம் சிலை விழியும் கயல் நீல முகிலம் குழல் ஒளி தொங்கலொடிசை வண்டுகள் பாட மொழியும் கிளி இதழ் பங்கய நகைகள் கொள்காதில் குழையாட முழவும் கரசமுகம் பரிமள குங்குமவாச முலையில் பரத குடம் குவடிணை கொண்டு மார்பில் முரணும் திருப்பவளம் தரளமடம் தொடையாட கொடி போல துகில் கொடி ஒடியும் படி நடனம் தொடைவாழை மறையும் படி துயர் சுந்தர சுகமங்கையரோடு துதை பஞ்சனை மிசை அங்கஜ நதியில் சமதாக செயல்மேவி தொடைந்திட மொழி கொஞ்சிட அழகும் சுடராட விழி துஞ்சிட இடை தொஞ்சிட மயல் கொண்டணைகீழும் சுகசந்திர முகமும் பல அழகும் தமியேனுக்கு அருள்வாயே. அகரம் திரு உயிர் பல்முற அரியந்ததுமாகி உறையும் சுடரொளியன் கணில் வளரும் சிவகாமி அமுதம் மொழி பறை அந்தரி உமை பங்கரனாருக்கு ஒரு சேயே. அகரம் திரு உயிர் பல்முற அரியந்ததுமாகி உறையும் சுடரொளியன் கணில் வளரும் சிவகாமி அமுதம் மொழி பறை அந்தரி உமை பங்கரனாருக்கு ஒரு சேயே. அசுரன் திறமிரதம் பரிசிலையும் கெடகோடு தரமும் பல படையும் கொடி கடலும் கிரிதாய அவர் கொண்டையில் விழுதங்கர ஒளி செங்கதிர் போல திகழ்வோனே. அசுரன் திறமிரதம் பரிசிலையும் கெடகோடு தரமும் பல படையும் கொடி கடலும் கிரிதாய அவர் கொண்டையில் விழுதங்கர ஒளி செங்கதிர் போல திகழ்வோனே. மகரம் கொடி நிலவில் குடை மதனன் திருத்தாதை மருகல்லடி விருதும் பல முரசம் கலை போல மறையன் தலை உடையும் படி நடனம் கொழுமாழை கதிர்வேலா மகரம் கொடி நிலவில் குடை மதனன் திருத்தாதை மருகென்றணி விருதும் பல முரசம் கலை போல மறையன் தலை உடையும் படி நடனம் கொழுமாழை கதிர்வேலா வடிவிந்திரன் மகள் சுந்தர மனமும் கொடு மோக சரசம் குடமகள் பங்கொடு வளர்த்தென் புலியூரில் மகிழும் புகழ் திரு அம்பல மருவும் குமரேசா பெருமாளே குமரேச வடிவிந்திரன் மகள் சுந்தர மனமும் கொடு மோக சரசம் குடமகள் பங்கொடு வளர்த்தென் புலியூரில் மகிழும் புகழ் திரு அம்பல மருவும் குமரேசா பெருமாளே குமரேச பெருமாளே வடிவிந்திரன் மகள் சுந்தர மடமும் கொடு மோக சரசம் குடமகள் பங்கொடு வளர்த்தென் புலியூரில் மகிழும் புகழ் திரு அம்பல மருவும் குமரேச பெருமாளே. திரு அம்பலமருவும் குமரேச பெருமாள் அரகரோகர சுகசந்திரமும் பதாரகும் தமியேனுக்கு அருள் முருகோனுக்கு அரகரோகர.
முக சந்திர புருவம் சிலை விழியும் கயல் நீல முகில் அம்குழல் ஒளிர் தொங்கலோடு இசை வண்டுகள் பாட மொழியும் கிளி இதழ் பங்கயம் நகை சங்கு ஒளி காதில் குழை ஆட அங்கர சமுகம் முழவ பரிமள குங்கும வாச முலை இன்ப ரசகுடம் குவடு இணை கொண்டு நல் மார்பில் முரணும் சிறு பவளம் தரள வடம் தொடை ஆட கொடிபோல துகிரின் கொடி ஒடியும்படி நடனம் தொடை வாழை மறையும்படி துயல் சுந்தர சுக மங்கையரோடு துதை பஞ்ச அணை மிசை அங்கசன் ரதி இன்பம் அதாகச் செயல் மேவி தொடை சிந்திட மொழி கொஞ்சிட அழகம் சுழலாட விழி துஞ்சிட இடை தொஞ்சிட மயல் கொண்டு அணுகீனும் சுகச்சந்திர முகமும் பத அழகும் தமியேனுக்கு அருள்வாயே. பொது மகளிரின் இன்பத்திலே தழுவி இருந்த பொழுதிலும் அழகிய சந்திரன் போன்ற உனது முக தரிசனத்தையும் திருவாயால் கூறும் உபதேச மொழியையும் அடியனுக்கு அருள் செய்வாயாக. அகர அம் திரு உயிர் பண்பு உற அரி என்பதும் ஆகி உறையும் சுடர் ஒளி என் கணில் வளரும் சிவகாமி அமுதம் பொழி பறை அந்தரை உமை பங்க அரணாருக்கு ஒரு சேயே. அகர எழுத்தைப் போல தனித்து வேறாக இருந்தும் ஆன்மாக்கள் உய்ய வழிகாட்டும் திருமால் ஆகி என் கண்ணில் விளங்கும் சுடர் ஒளியாம் சிவகாமியாகிய அமுதத்தை பொழியும் பராசக்தி உமாதேவியின் பாகத்திலே உறையும் சிவபெருமானுக்கு ஒப்பற்ற குழந்தையே. அசுரன் சிரம் ரதம் பரி சிலையும் கெட கோடு சரமும் பல படையும் பொடி கடலும் கிரி சாய அமர்கொண்டு அயில்விடு செங்கர ஒளி செங்கதிர் போல திகழ்வோனே. அசுரனுடைய தலை, தேர், குதிரை, வில் இவைகளெல்லாம் கெட அவனுக்கு காவலாக இருந்த ஏழுகிரி, அம்பு முதலிய பல படைகளும் பொடிந்து தூளாக கடலும் கிரௌஞ்ச மலையும் சாய்ந்து விழ போரை மேற்கொண்டு வேலை செலுத்திய செவ்விய கரத்தினனே, ஒளி வீசும் செஞ்சுடர் சூரியனைப் போல விளங்குபவனே. மகரம் கொடி நிலவின் கொடை மதனன் திரு தாதை மருகன் என்று அணிவிருதும் பல முரசும் கலை ஓத மறையன் தலை உடையும்படி நடனம் கொளு மாழை கதிர்வேலா. மகரமீனை கொடியாகவும் நிலவை குடையாகவும் உடைய மன்மதனின் அழகிய தந்தையாகிய திருமாலின் மருமகன் என்று அழகிய வெற்றி சின்னமும் முரசும் என்னும் பறைகளும் சாஸ்திர நூல்களும் புகழ்ந்து நிற்க பிரம்மனின் தலை உடையும்படி அவனை குட்டி திருவிளையாடல் கொண்டவனும் பொன்னி நிறத்தை உடையவனுமாகிய ஒளிவீசும் வேலனே. வடிவிந்திரன் மகள் சுந்தர மணமும் கொடு மோக சரசங்குர மகள் பங்கொடு தென்புலியூரில் மகிழும் புகழ் திரு அம்பலம் மருவும் குமரேச பெருமாளே. அழகு நிறைந்த இந்திரனுடைய மகளாகிய தேவயானையோடு அழகிய திருமணத்தை செய்து கொண்டு பின்பு குறப்பெண் வள்ளியோடு விளையாடி திருவளரும் தென்புலியூரில் சிதம்பரத்தில் யாவரும் கண்டுகளிக்கும் திரு அம்பலத்திலே விளங்கும் குமரேச பெருமாளே, அழகிய சந்திரன் போன்ற உனது முக தரிசனத்தையும் திருவாயால் கூறும் உபதேச மொழியையும் அடியனுக்கு அருள் செய்வாயாக.